Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜாக்கெட் நம்ம போடும்போது ஷோல்டர் லூஸ் வருதா, அந்த லூஸ் வந்துச்சுன்னா நம்ம எப்படி சரி பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். நம்ம என்ன தான் ப்ளவுஸு சரியாக தச்சு போட்டாலும் ஒரு சில நேரங்களில் வந்து நமக்கு ப்ளவுஸ் போடுறப்ப இந்த ஷோல்டர் வந்து நமக்கு சரியாக நிற்காமல் இப்படி கலண்டுக்கிட்டே வரும். அந்த மாதிரி தச்ச ப்ளவுஸில் அந்த மாதிரி வர்றப்ப நம்ம தச்ச ப்ளவுஸை எப்படி சரி பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஷோல்டர் லூஸ் வர்றதுக்கு ரெண்டே காரணம்தான். என்ன அப்படின்னா, ஒன்று இந்த கழுத்து அகலம் இருக்கு இல்லையா, இந்த கழுத்து அகலம் 2.5 3 இந்த மாதிரி வைப்போம் இல்லையா, அந்த கழுத்து அகலத்தை நம்ம கூட்டி வச்சுருக்கணும். கழுத்து அகலம் கூடுனாலும் உங்களுக்கு இந்த தோள்பட்டை நிற்காது, ப்ளவுஸ் போடுறப்ப அப்படியே இறங்கிக்கிட்டே வரும், கை வழியாக இறங்கிக்கிட்டே வரும். அது ஒரு காரணம். அடுத்தது வந்து ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, இந்த முன் கழுத்து இறக்கம் இருக்குது பாருங்கள், இந்த முன் கழுத்து இறக்கத்தையும் நீங்கள் கூடுதலாக இறக்கி வச்சுட்டீங்க அப்படின்னாலும் இந்த ஷோல்டர் வந்து நிற்காது. இந்த கழுத்து இறக்கம் கூடுறப்ப இதுவும் சரிஞ்சுக்கிட்டே வரும். இந்த ரெண்டு காரணம்தான். அப்போ வந்து நம்ம அடுத்த ப்ளவுஸில் நம்ம இதை சரி பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு தச்ச ப்ளவுஸு ஷோல்டர் லூஸ் வருது அப்படின்னா நம்ம இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து கழுத்தகலம் கூடுனாலும் சரி, முன்கழுத்து இறக்கம் கூடுனாலும் சரி, நம்ம ஷோல்டர் இறங்குச்சே அப்படின்னா நம்ம இந்த கழுத்து இருக்குது பாருங்கள், இந்த கழுத்து முன்கழுத்தை தான் வந்து இந்த மாதிரி மடித்து சின்ன டாட் மாதிரி தைக்கணும். அது ஒன்று தான் வந்து இதுக்கு வந்து சரியான முறை. அப்போ தான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ஏறுறப்ப இந்த கழுத்து ஏறிக்கிறோம், இந்த இடம் வந்து ஸ்ட்ரிப்பாக நின்றுக்கிடும், உங்களுக்கு ஷோல்டர் இறங்காது. இப்போ நான் அதை எப்படி அப்படின்னு தச்சு வச்சுருக்கேன், அதை காமிக்கிறேன். இப்போ இந்த ஜாக்கெட்லையும் எனக்கு வந்து ஷோல்டர் லூஸ் வந்தது. அதுக்கு வந்து நான் வந்து இங்கே பாருங்கள், முன் கழுத்து இந்த இடத்துல இந்த மாதிரி இந்த கொக்கியை ஒட்டி கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு தள்ளி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம எவ்வளோ லூஸ் வருதோ 1/4 இன்ச்சு சரியாக இருக்கும். அதை விட ரொம்ப லூஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கூட ஒரு கோடு அளவுக்கு தள்ளி வச்சுக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக இலையாடி இந்த மாதிரி சரியாக மடிக்கையில் இந்த உள்துணியை சரியாக வச்சு இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நம்ம எப்படி இங்கெல்லாம் டாட் பிடிப்போம், இந்த கொக்கி பீஸ்கிட்ட டாட் பிடிப்போம் இல்லையா, அதே போல் தான் நம்ம இந்த இடத்துல பாருங்கள் கழுத்துக்கிட்ட இங்கே கூடுதலாகவும் குறைச்சி ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு அளவுக்கு நீங்கள் பிடிச்சிங்கன்னா போதுமானது. இந்த மாதிரி ரெண்டு பக்கமுமே பிடிச்சிருங்க. கொக்கி பக்கமும் பிடிச்சிருக்கோம், இந்த வளைய பக்கமும் பிடிச்சிருக்கோம் பாருங்கள். இது போல் தைக்கிறப்ப உங்களுக்கு தச்ச ப்ளவுஸில் ஷோல்டர் லூஸ் வராமல் நம்ம சரி பண்ணிக்கலாம்.
அடுத்த ஜாக்கெட் நம்ம கட் பண்ணையில் இதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு கழுத்தகலம் கூடியிருக்கா இல்லை கழுத்து இறக்கத்தை நம்ம முன்கழுத்து இறக்கத்தை கூட்டிட்டோமா அப்படின்றத சரி பண்ணிக்கிட்டு அதை சரி பண்ணி நம்ம கட் பண்ணி தைச்சோன்னா அடுத்தடுத்த ப்ளவுஸுகள் சரியாக வரும். நம்ம தைச்ச ப்ளவுஸை இந்த ஒரு முறையில் தான் நீங்கள் வந்து சரி பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். அதே போல் வெளியிலையும் நமக்கு தெரியாது. ஏன்னா ப்ளவுஸு கொக்கி போட்டு சாரி போடுறப்ப இந்த இடம் கவர் ஆயிரும், உங்களுக்கு வெளியிலையும் தெரியாது. இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.